பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் நம்ம காணொலியை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவித்தா மட்டும்தான் நம்ம சேனலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். மேலும் நம்ம சேனலோட ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஆகையால் பாட்டாளிகள் அனைவரும் நம்ம சேனலோட சோசியல் மீடியா பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஆதரவு கொடுக்கணுங்கிறத ஒரு உரிமையோடவே கேட்டுக்கிறேன். சரி, இன்னைக்கு எனக்கு மட்டும் இல்லாமல் என்னை போன்ற லட்சக்கணக்கான பாட்டாளிகள் மனதில் தற்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வன்னியர்களின் வரலாற்றை உருவாக்கி கொடுத்த சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் பக்கம் நிற்பதா, இல்லை வன்னியர்களின் வரலாற்றை தற்போது பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணியின் பக்கம் நிற்பதா என்ற ஒரு கேள்வி மட்டும்தான். இந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்க இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்க. மேலும் இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் தவறாமல் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதாவது சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணிக்கும் இடையிலான மோதல் போக்கு விரைவில் முடிவுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோட அண்ணன் அன்புமணியின் தலைமையில் அடுத்த கட்ட இலக்கை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தான் நானும் பல்வேறு காணொலிகளை தொடர்ச்சியாக பதிவேற்றம் செஞ்சுட்டு வரேன். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் புரோக்கர்களும் ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக கைக்கூலிகளும் தொடர்ச்சியாக பாமகவில் குழப்ப நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே மருத்துவர் ஐயாவை ஒரு கருவியாக பயன்படுத்தி வருவதை கண்கூடாகவே பார்க்க முடியுது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து களமிறங்கின அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் மீண்டும் ஆட்சி அமைத்தது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி வலிமையான கட்டமைப்பை கொண்டிருந்த அதிமுகவின் தற்போதைய நிலைமைக்கு முக்கிய காரணமே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அடுத்த கட்ட வாரிசு அதிமுகவிற்கு யார் என்பதை அறிவிக்காமலே போனதுதான். மேலும் இதன் காரணமாக தான் மு க ஸ்டாலின் அவர்கள் தனக்கடுத்து தன்னுடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு வலிமையான தலைவராக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சினிமா நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த உதயநிதி அவர்களை முரசொலி அறக்கட்டளையின் இயக்குநராக நியமித்து, அதன் பிறகு திமுகவினுடைய இளைஞரணி தலைவராக்கி, அதன் பிறகு எம்எல்ஏவாக்கி, அமைச்சராக்கி, இறுதியாக இன்னைக்கு துணை முதல்வர் பதவி என்ற எட்ட முடியாத உயரத்தை மூன்றே வருஷத்துல மு க ஸ்டாலின் அவர்கள் உதயநிதிக்கு கொடுத்து அரசியல் ரீதியாக உதயநிதியை வலிமைப்படுத்துவதற்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, திமுகவில் உதயநிதிக்கு இணையான மற்றொரு நபர் வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவும், மேலும் தனக்கடுத்து ஒட்டுமொத்த திமுகவையும் கட்டுப்படுத்தும் அளவிற்கு உதயநிதி அவர்களை வலிமையான தலைவராக்க வேண்டும் என்பதற்காக தான். இப்படி உச்சபட்ச அரசு அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய திமுக தலைமையை தன்னுடைய கட்சிக்கு அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கி வரும் சூழல்ல இன்னைக்கு வன்னியர் சமூக வாக்குகளை மட்டுமே நம்பி ஒவ்வொரு தேர்தலையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அடுத்த கட்ட அரசியல் வாரிசான அன்புமணி அவர்களை வலிமைப்படுத்துவதற்கு பதிலாக ஆனால் அன்புமணியின் அரசியல் ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற விதமாக மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கு ஒவ்வொரு செய்தி தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் பேட்டி கொடுத்துட்டு வருவதை பார்க்கும்போது எனக்கு தோணுற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதாவது ஒரு சிற்பி தான் கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு சிலையை கோவில் பிரகாரத்தில் வச்சு தான் வழிபட்டது மட்டும் இல்லாமல் ஊரார் அனைவரையும் தினந்தோறும் வழிபட வச்சு திடீர்னு ஒரு நாள் எந்தவித காரணமும் சொல்லாமல் அந்த சிலையை ஊரார் முன்னிலையிலேயே உடச்சி எறிகிறது போல தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அண்ணன் அன்புமணியின் ஆளுமையை கேள்விக்குள்ளாக்குற விதமான நிகழ்வுகள் நடந்துட்டு வருது. மேலும் நேற்றைய தினம் அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற சமூக ஊடக பேரவைக்கான கூட்டத்தில் அன்புமணி அவர்கள் ஊடக பேரவை நிர்வாகிகள்னு சொன்னது என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சிப்பதும் என்ன விமர்சிப்பதும் ஒன்றுதான் சொன்னது மட்டும் இல்லாமல் மருத்துவர் ஐயா அவர்களை யாரேனும் சமூக வலைதளங்களை விமர்சனம் பண்ணனா அவர்களுக்கு தக்க பதிலடியை ஊடக பேரவை நிர்வாகிகள் கொடுக்கணும்னு அறிவுறுத்தியிருந்தார். மேலும் ஊடக பேரவை நிர்வாகிகள் கட்சியின் வளர்ச்சிக்காக எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் சொல்லி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருந்தார். இப்படி பூட்டப்பட்ட அறைக்குள்ளார நடந்த ஊடக பேரவை நிர்வாகிகள் கூட்டத்தில் எந்த மாதிரியான கருத்துக்கள் பரிமாறப்பட்டது என்பது பற்றிய எந்த தகவலும் தெரியாத செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு பரபரப்பை உண்டாக்கணும்னு ஆனால் அன்புமணி அவர்கள் கட்சியானது முழுமையாக எனக்கு தான் சொந்தம்னு சொன்னது போலவும், மேலும் எல்லா நிர்வாகிகளும் என் பின்னாடி தான் இருக்கிறார்கள்னு சொன்னது போல ஒரு பொய்யான ஒரு விஷமத்தனமான செய்தியை வெளியிட்டிருக்கானுங்க. மேலும் அந்த செய்தியின் உண்மைத்தன்மை தெரியாத பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் பாருங்க பாருங்க ஐயாவிற்கு எதிராகவே அன்புமணி சமூக ஊடக பேரவை கூட்டத்தில் பேசிட்டு வராருன்னு தேவையில்லாத சர்ச்சை பதிவுகளை போட்டுட்டு வராங்க. மேலும் இது வரைக்குமே மருத்துவர் ஐயாவின் மீது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எந்தவித குற்றச்சாட்டையும் முன்வைக்காத ஆனால் அன்புமணி அவர்கள் ஐயாவை சுற்றியுள்ள அந்த மூன்று நபர்களின் மீது மட்டுமே கடுமையான விமர்சனத்தை செய்வதற்கான காரணத்தையும் இங்கே நான் தெள்ள தெளிவாக விளக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். அதாவது நேற்றைய தினம் இந்த சவுக்கு சங்கர் என்னும் தற்குறி பைய ஐயாவுடன் எடுத்த நேர்காணலுடைய ஒரு ப்ரோமோவை சோசியல் மீடியாவில் பதிவேற்றம் பண்ணியிருக்கான். அந்த ப்ரோமோவில் அன்புமணி அவர்கள் உங்களுக்கு புத்தி பேதலிச்சு விட்டதாக சொல்லிட்டு வராருன்னு ஐயாவிடம் அபாண்டமான பழியை முன் வச்சிருக்கான். உடனே மருத்துவர் ஐயா அவர்களும் அருகாமையில் இருப்பவர்களிடம் அது உண்மையானு கேட்கறது மாதிரியான ஒரு ப்ரோமோவை வெளியிட்டிருக்கான் அந்த தற்கொலை பைய சவுக்கு சங்கர். அதாவது இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் தெள்ளத்திலே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் சோசியல் மீடியாவில் நேரடி தொடர்பில் இருந்திருந்தா நிச்சயம் சவுக்கு சங்கர் சொன்னதை நம்பி அருகாமையில் இருப்பவர்களிடம் அது உண்மையானு கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் இது நாள் வரைக்குமே அது மாதிரியான ஒரு விமர்சன கருத்தை முன் வச்சதே கிடையாது. ஆனால் ஐயா அவர்கள் சோசியல் மீடியாவில் எந்தவித நேரடி தொடர்புலையும் இல்லை என்பதை பயன்படுத்தி கொண்ட இந்த தற்குறி பய சவுக்கு சங்கர் அண்ணன் அன்புமணி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக கூறி அன்புமணிக்கு எதிரான ஒரு அவதூறை ஐயாவிடம் முன் வச்சிருக்கான். இன்னைக்கு சவுக்கு சங்கர் என்ன பண்ணானோ அதையே தான் கடந்த ஆறு மாத காலமாக ஐயாவை சுற்றியுள்ள ஒரு சில அரசியல் புரோக்கர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முகநூலில் எவனாச்சும் ஒரு தப்ளி பைய ஆனால் அன்புமணி புகைப்படத்தை முகப்படமாக வச்சுக்கிட்டு மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக மோசமான விமர்சன பதிவுகளை முன் வச்சிருந்தா உடனே அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மருத்துவர் ஐயாவிடம் காட்டி, பாருங்க ஐயா உங்களுக்கு எதிராக அன்புமணி இப்படி மோசமான விமர்சன பதிவுகளை போட வச்சுட்டு வராருன்னு சொல்லி சொல்லியே இன்னைக்கு ஐயாவையும் அண்ணனையும் முழுசா பிரித்து வச்சுட்டானுங்க. அதாவது சமூக வலைதளங்களில் ஆனால் அன்புமணியுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஐயாவிற்கு எதிரான மோசமான விமர்சன பதிவுகளை முன்வைப்பவர்களும், மேலும் ஐயாவினுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அண்ணனுக்கு எதிரான மோசமான கருத்துக்களை முன்வைப்பவர்களும் திமுக தலைமையும் சபரீசனுடைய பெண் நிறுவனம் தான் இயக்கிட்டு வருதுன்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். மேலும் ஐயாவை சுற்றியுள்ள அந்த நபர்களுக்கும் கூட இதுக்கு பின்னணியில திமுகவின் கூட்டு சதி இருக்கிறது என்பது தெரிந்தும் கூட வேண்டுமென்றே ஆனால் அன்புமணியை இந்த குற்றச்சாட்டுக்கு தொடர்பு படுத்தி ஐயாவிடம் அவதூறு பரப்புவதற்கான முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒன்று கட்சியிலிருந்து அண்ணன் அன்புமணியை வெளியேற்ற வைக்கணும், இல்லை கட்சியில் அண்ணன் அன்புமணி அவர்களை ஒரு செல்லா காசு ஆக்கணும் என்பது மட்டும்தான். பாட்டாளிகள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இவரோட நோக்கமெல்லாம் கட்சியை வலிமைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிகப்படியான சீட்டுகளை ஜெயிக்க வச்சு அதன் மூலமாக பாமகவை அதிகார மையத்தை நோக்கி நகர வைப்பதெல்லாம் இவர்களோட நோக்கம் கிடையாது. மாறாக கட்சியை ரெண்டாக உடைக்கணும், இல்லை பலகீனப்படுத்தணும். அதன் மூலமாக தாங்கள் நினைக்கின்ற காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஐயாவை ஒரு பகடக்காயாக பயன்படுத்துவது மட்டும்தான் இவர்களோட ஒரே நோக்கம். ஐயாவை சுற்றியுள்ள நபர்களுக்கு உண்மையிலேயே கட்சி வளர்ச்சியின் மீது அக்கறை இருந்திருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா, நீங்கள் கட்சியின் எதிர்காலமாக இருக்கக்கூடிய பாமக தலைவர் அன்புமணியின் மீது குற்றச்சாட்டுகளை முன் வச்சா அது கண்டிப்பாக கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் உங்களின் குற்றச்சாட்டுகளால் சமூக வலைதளங்களிலும் வன்னிய சமூக மக்கள் மத்தியிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய அவநம்பிக்கை ஏற்படுத்தும் என்பதை ஐயாவிடம் எடுத்து கூறி கட்சியின் உட்கட்சி விவகாரங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு குழுவை அமைச்சு அண்ணனுக்கும் ஐயாவிற்கும் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்க வேண்டிய நீங்கள் என்ன பண்ணிட்டு வரீங்கன்னா, ஐயா அவர்கள் அண்ணனுக்கு எதிராக எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஊக்குவிக்கிறது போல ஒவ்வொரு முறையும் அண்ணனுக்கு எதிராக ஐயா அவர்கள் குற்றச்சாட்டுகள் முன்வச்சு செய்தியாளர்களை சந்திக்கும் காணொலியை சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணி பதிவு பண்ணி இன்னைக்கு ஐயாவையும் அண்ணனையும் சேரவே விடாத அளவிற்கு தள்ளி வச்சிருக்கீங்க. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்துக்கும் ஒற்றை தலைமை யாருன்னு கேட்டால் அது மற்ற ஐயா அவர்கள் மட்டும்தான் சொல்ல எனக்கு எந்தவித தயக்கமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் இன்னைக்கு ஐயாவை சுற்றியுள்ள ஒரு சதிகார கூட்டம் ஐயாவை தவறாக இயக்க முயற்சித்து வருவதை பார்க்கும்போது கட்சியின் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற கவலையும் எனக்குள்ளே எழ தொடங்கியிருப்பதை இங்கே நான் பதிவு பண்ணி தான் ஆகணும். மேலும் இங்கே நம்ம எல்லாரும் ஆனால் அன்புமணியின் பக்கம் நிற்பதா இல்லை ஐயாவின் பக்கம் நிற்பதா என்பதெல்லாம் கேள்வி கிடையாது. ஒருவேளை அப்படி ஒரு கேள்வியை முன் வச்சு நம்மளை ரெண்டு கோஷ்டியாக பிரிக்க யாராச்சும் முயற்சி பண்ணினா அவர்களிடமிருந்து பாட்டாளிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்கிறேன். அப்போது நான் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பாட்டாளியும் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று மட்டும்தான், சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோட ஆனால் அன்புமணியின் தலைமையில் இயங்கக்கூடிய ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தான். மேலும் இன்னைக்கு வேணும்னா ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் நிச்சயம் மிக விரைவில் அண்ணனும் ஐயாவும் ஒன்றிணைந்து நம்மளை வழிநடத்தும் காலம் வரும். அன்றைய தினம் எவன் எவன்லாம் ஐயாவையும் அண்ணனையும் பிரித்து வச்சு அரசியல் செய்ய திட்டம் போட்டானுங்களோ அவனுங்க எல்லாரும் அரசியலை அனாதையாக திரிவார்கள் என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாகவே சொல்லிக்க விரும்புகிறேன்.